ஆமாம், இப்படியே பாடிக்கொண்டு போகலாம் இல்லையா?
நிச்சயமாக மகிழ்வாக இருக்கிறது. இன்றைய இன்னிசை குரல் 2015 ILC Tamil வழங்கும் லைகா மொபைல் ஆதரவில்.
இல்லம் சொர்க்கமாக உள்ளம் வெள்ளமாக இருக்க வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக இந்த நிகழ்வுக்கு பெரும் விளம்பர பேராதரவு தருகின்ற லைகா மொபைல் நிறுவனம், ஏனைய வர்த்தக நிறுவனங்கள், சமூக பெருந்தகைகள், அறிஞர்கள், கலைஞர்கள் இவர்களோடு இணைந்து இன்னிசை குரலுக்காக உழைக்கின்ற அருமை சகோதர நண்பர்கள், அதில் குறிப்பாக இந்த இன்னிசை குரல் நிகழ்வை 10வது ஆண்டிலும் மிகச் சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணன் அவர்கள், அவரோடு இணைந்த உமேஷா போன்றவர்கள், ILC நிர்வாக குழுவினர், இவர்களோடு பணியாளர்கள், நலன் விரும்பிகள் அனைவரும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு மாலை பொழுதோடு இருக்கின்றோம். ரெயின்போஸ் இசைக்குழுவினர் எங்களுக்கான இசையை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு இந்த இன்னிசை மகிழ்வோடு அடுத்து நாங்கள் போக போவது ஒரு போட்டி நிகழ்வு. அதிலும்
தீர்க்க சுமங்கலிக்காக வாணி ஜெயராம் பாடிய பாடலை பாட வருகின்றார் மாதவி சிவகணேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
போட்டியின் முதல் பாடல் வாருங்கள், உற்சாகத்தோடு வருகின்றார். மெல்லிசை மாமன்னர் MS Viswanathan அவர்களுக்கான ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு சமர்ப்பண நிகழ்வு. அதனை போட்டிக்கு வந்திருக்கின்ற உங்களை வரவேற்றுக் கொள்கின்றோம். நான் கதைப்பது உங்களுக்கு இருக்கிறது தானே, கொஞ்சம் கொஞ்சம் கதைக்கிறது அந்த சிக்கல் இருக்கும். அதை ஒலி அமைப்புக்காக ஒலி அமைப்பை தருகின்றவர்களுக்கும் நன்றி. நீங்கள் பாடப்போகின்ற பாடல் தயாராக இருப்பீர்கள், பாடி பழகிருப்பீர்கள் இல்லையா? உற்சாகத்தோடு இருக்கிறீர்கள், சிரித்த முகத்தோடு அந்த மல்லிகை வாசத்தை பாடல்
ஆமாம், புன்னகையோடு பாடுங்கள். மாதவி சிவகணேசன் அவர்கள் எங்கே உங்கள் கரகோஷம்?
நன்றி.